வண்ண மயிலே ஆடி ஆடி அசைந்து வா. Very good. இரவில் வரும் ஆந்தையே பறந்து பறந்து சீக்கிரம் வா. சின்ன முயலே சின்ன முயலே சீக்கிரமா குதித்து வா. நேரா வைங்க தானிஷ், நேரா வை. Very good. Meow meow பூனைக்குட்டி சீக்கிரமா ஓடி வா. சிவசங்கர் இங்க வா. சிவசக்தி இங்க வா. ம், வை. நவீன், very good. சிங்கக்குட்டி சீக்கிரம் வாங்க. கரெக்டா சாதனா பாருங்க, எத்தனை கப் இருக்கு?
5 கப்பு. 6.
அஞ்சா? நல்லா எண்ணி பாரு, கண்ணு தெரியலையா?
5 கப்பு.
சிங்கராஜாவுக்கு கண்ணு தெரியலையா?
5.
5 கப் இருக்கா? ஓகே, எத்தனை பூ வச்சிருக்கீங்க?
3 பூ. 4.
ஆ, இன்னும் எவ்வளோ வைக்கணும்?
1.
ம், வைங்க. இந்த ஆந்தை ரொம்ப வால்தனம் பண்ணுதே. பின்னாடி போய் நில்லுங்க. முடிச்சவங்க பின்னாடி போங்க. யானை வாங்க, யானை வாங்க அடுத்தது.
வைங்க. நவீன், பேசக்கூடாது. நவீன். Very good. நாய்க்குட்டி, வேகமா வாங்க. நவீன். பேசக்கூடாது. நிக்கிறவங்க பேசக்கூடாது. முடிச்சவங்க பேசக்கூடாது. Very good. வாத்து வாங்க. வாத்து வாங்க. நவீன், பாருங்க. Very good.